இப்பதான் முடிச்சேன்.
அண்ணா பின்னாடி நல்லா பேக் வந்தேன் ஒய்டா. அண்ணா ஒய்டா வந்தேண்ணா. கொஞ்சம் ரோலிங் பண்ணு.
ஒன்றும் நடவடிக்கை வேணாம். கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க மேலே சண்டைக்கு போகிறோம் சொல்கிறாங்க. போலீஸ் வந்து எல்லா அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து ஆதரவாக இருக்காங்க. நியாயமாக அதுதான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். யாருக்கும் தெரியும், 40 வருஷமா முதல்ல இந்த டாஸ்மாக் கடையை மூடணும், அப்புறம் 40 வருஷமா அதில் குடிச்சு குடிச்சு பழக்கமாகி தான் இப்போ இந்த குடி விட முடியலையே, குடிய விட முடியலையே. அதில் பழக்கப்படுத்திட்டு அப்புறம் அது வந்து 150 ரூபா 200 ரூபாய் குடிக்க முடியாது, இது வந்து 30 ரூபா 40 ரூபாய் கிடைக்குது.
அவர் பாக்கெட்டே இருக்கிறோம் சார். காலைல அரெஸ்ட் பண்ணுவாங்க, சாயங்காலம் வழி வந்துடுவார்.
அவ்வளோதான்.
டீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடியே டீ சாப்பிடுவாரு. நாங்கள் கேஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம் சார்.
ஒன்றும் நடவடிக்கை
கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்கு சண்டைக்கு வருவாங்க.
அவங்க கேஸை கொடுத்தோன்னா அவங்களே போய் இவங்ககிட்ட சொல்லுவாங்க.
இதுல இருந்து 10 வீடு தான் சார் தள்ளி சாராயம் விற்கிற இடம். இதுல இருந்து 10 வீடு தள்ளி, இதுல இருந்து 10 வீடு தான் சார். நாங்கள் கேஸும் கொடுத்துருக்கோம். கேட்டதுக்கு நான் விற்பேன் தான், அவன் ஏன் வாங்கி கொடுக்குறான்? நானும் கேட்டேன், நீ விற்கிறனால தான் என் அப்பா வாங்குறான். வாங்க அப்படின்னு சார். ஒன்றும் இல்லை சார். இப்போ திருப்பி அவன் வெளியே வந்தால் விற்க தான் செய்வான் சார்.
தெரியுது, அது எல்லாம் தெரியுதுப்பா. எல்லாம் காலகாலமா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறையும் சரி.
நாங்கள் அன்னைக்கு வேலைக்கு போனோம். நாங்களே வீட்டில் வாடகை வீட்டில் தான். நாங்கள் இன்னமும் வாடகை வீட்டில் தான். அன்னைக்கு நாங்கள் வேலைக்கு போனாலும் அவரும் மூட செஞ்சுதான் 50 ரூபா 60 ரூபா விற்கிறனால தான் இங்கே வராரு. இல்லைன்னா வர மாட்டார். அப்படி சாப்பிட்டு நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா மட்டும் இல்லை, எங்கள் அத்தை, எங்கள் மாமா, எங்கள் பாட்டி, எங்கள் குடும்பத்தில் மட்டும் 4 பேர் செத்தோம்.
கேமரா கேமரா பின்னாடி
எங்கள் குடும்பத்தில் மட்டும் 4 பேர்.
கேமரா உள்ள வந்து.
இன்னும் எத்தனை பேர்னு கணக்கு வரல. இப்போ 4 பேர் தூக்கிட்டு போயிருக்காங்க.
காலையில ஒரு 5 பேர் அட்மிட் பண்ணிருக்கிறாங்க.
இப்போ சார் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சார். சார் 24 மணி போலீஸ் வந்துட்டு போயிடுங்க இடம் சார் இது. கோர்ட்டுக்கு பின்னாடி நாங்கள் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ இத்தனை பேர் சொல்லிட்டேன், யார் பேர் சொல்றது?
ஏன்னா அது மருந்து வந்துருச்சு கொடுத்த 30 நாள்.
யாராவது அப்படி வேற யாராவது கூப்பிட்டு உடனே சொல்ல சொல்லி சீக்கிரமா யார் இருந்தாலும்.
கொஞ்சம் எல்லாம் வெளியே நில்லுங்கப்பா. எல்லாம் வெளியே நில்லுங்க.
வணக்கம்மா, வணக்கம்மா. குடும்பம் ஒன்றும் இல்லை மேம்மா, வா வா வா, பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே பார்த்துட்டு போலான்னு இருக்கேன்.
அப்படியே அப்படியே வாமா, அங்கே வாமா. கற்பனை அப்படியே வந்துருங்கண்ணே. அண்ணா அண்ணா அப்படியே வந்துருங்க.
யாரு இப்ப இங்க?
கொஞ்சம் பேக் வந்து பேக் வந்துருங்க.
அப்படியா?
ஆ சார்.
பையங்க பாண்டிச்சேரி ஜிப்மர்ல இருக்கானா? அப்பா எங்க இங்க அட்மிட் பண்ணாங்களா? இங்க
ஆ போயிட்டு கருப்பு.
போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்களா?
அம்மாவுக்குலாம் தெரியும்.
அவங்க அம்மா அந்த எங்க இப்ப பேரு சொல்லுமா?
இல்லை சார்.
அம்மாவா? முன்னாடியா?
எந்த இது வந்தாலும் கேட்கறது கிடையாது. எந்த ஆட்சி இருந்தாலும் சும்மா அவங்க மேல இவங்க இதுதான் சொல்றாங்க தவிர மக்கள் வந்து சத்து சாவு சத்து தான் யாரும் இது ரெகுலேட் பண்ற மாதிரி இல்லை.
இதுவும் என்ன 3 நாள் பேசுவாங்க, டிவியில ஒரு 3 நாள் விவாதம் வரும், அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 கட்சி போராட்டம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு, அடுத்தது அவ்வளவுதான்.
அதாங்க ஐயா, உண்மை உண்மை அது உண்மை ஐயா.
இதுதான் நான் நிச்சயமா பண்ணுவோம், நிச்சயமா நீங்களாம் கொடுங்க ஆதரவு.
நீங்களாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோர்ஸா பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுதான் உங்கள்கிட்ட கோரிக்கையா வைக்கிறோம் இதை.
தைரியமா இருமா, தைரியமா. இந்த மாதிரி தைரியம் தான் சொல்ல முடியுது. நல்ல தைரியமா இருங்க. அடுத்த தலைமுறையாவது காப்பாத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். சரி,
நான் கேஸும் கொடுத்துருக்கோம். கேட்டதுக்கு நான் விற்பேன் தான், அவன் ஏன் வாங்கி கொடுக்குறான்? நானும் கேட்டேன், நீ விற்கிறனால தான் என் அப்பா வாங்குறான், அவன் ஏன் அப்படின்ட்டு இத்தனை பேர் சார். ஒண்ணும் இல்லை சார், இப்ப திருப்பி அவன் வழியே வந்தா விற்க தான் செய்வான் சார்.
தெரியுது, அது எல்லாம் தெரியுதுப்பா. எல்லாம் காலகாலமா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. காவல்துறையும் சரி, அதிகாரியும் சரி, அரசியல் கட்சி, அரசியல் எல்லாமே எல்லாம் உடனே எல்லாம் ஒண்ணுதானே இருக்கு.
அதான் உண்மைதான் சார். கவர்மெண்ட்டுக்கு வருமானமே இதுலதாங்கிற மாதிரி இருக்குதுங்க. இதான் நடந்துட்டு இருக்குதுங்க.
கவர்மெண்ட் வருமானம் இல்ல, கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வந்து டாஸ்மாக் கடை, இது அதோட பெரிய மார்க்கெட் நடந்துட்டு இருக்குதுங்க.
எல்லாம் அப்படி சைடுல வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.
சார் கரெக்டா 4 மணி ஆனது சார். 30-40 பேர் சார் செல்லுங்க சார்.
இங்க இங்க இங்கதான் இருப்பாங்க.
இதுதான் சார் கோர்ட்டு. ஸ்டேஷனுக்கு பின்னாடி தான் விற்கிறாங்களே, ஸ்டேஷனுக்கு பின்னாடி தான் விற்கிறாங்களே.
பார்த்தேன், வர வழியில பார்த்தேன் நான். ம் ம்
நானும் நிறைய எங்களுக்குலாம் அடிக்கிற
சுடுகாட்டுல விற்கிறதா சொல்றாங்க.
நான் கேட்டதுக்கு எங்கெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
நான் விற்பனா நீ என்ன பண்ணி பண்ணி யார்டா சொல்லுவா?
ம் ம்
இதே ஏரியா கவுன்சிலர் தான் எல்லாத்துலயுமே. இதே தெருவில் 5 வக்கீல், 2 போலீஸ் இருக்காங்க.
ம்
எல்லாத்துக்குமே நாங்க சொல்லி பார்த்தாச்சு சார்.
இவர் வந்து டெத்துக்கு போனப்ப சாப்பிட்டாரா?
24 மணி போலீஸ் வந்துட்டு போயிடும் இடம்
இல்லைங்க சார்,
சாவுக்கு
சார் இது.
இல்ல முன்னாடி
போனதுக்காக சாப்பிட்டு
கோர்ட்டுக்கு பின்னாடி நாங்க என்ன சொன்னோம் கேட்கவே மாட்டேங்காங்க.
இவர் டியூட்டிக்கு போயிட்டு வந்து மோட்டத்துக்கு போயிட்டு வந்து
இப்ப இத்தனை பேர் செத்துட்டேன், யாரு பதில் சொல்றது?
யாராவது அந்த மாதிரி பயந்து வந்தாங்கன்னா உடனே ஆஸ்பத்திரி போக சொல்லுங்க.
பயந்து வீட்டில் உட்காந்துலாம் இருக்க வேணாம். ஏன்னா அதுக்கு மருந்து வந்துருச்சு. இப்போ கொடுத்த 30 மணி நேரத்தில் உடனே எல்லாரும்.
இல்லை, யாராவது அப்படி புரியுது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் இவ்வளோ பண்ணி எதுக்கு சார் இவ்வளோ பெருசு எதுக்கு சார் கட்டிருக்காங்க?
அது ஒரு மருத்துவக் கல்லூரி, எல்லா மருத்துவர்கள் எவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிச்சிருக்காங்க.
அப்போ முடியாதுன்னா ஒரே வார்த்தை சொல்லிடலாம்.
ம் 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 ம்
நாங்கள் அன்னன்னைக்கு வேலைக்கு போனாதான் நாங்களே வீட்டில் வாடகை வீட்டில் தான் நாங்கள் இன்னமும் வாடகை வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
ம் புரியுது. ம் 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 ம்
அன்னன்னைக்கு நாங்கள் வேலைக்கு போனால் தான் நாங்கள் சாப்பிட முடியும்.
ம்
அவரும் மூட்டை தூக்கி தான் 50 ரூபா 60 ரூபா விற்கிறனால தான் இங்கே வராரு, இல்லைன்னா வரமாட்டார்.
ம் ம் புரியுது. ம்
அப்படி சாப்பிட்டு நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா மட்டும் இல்லை, எங்கள் அத்தை, எங்கள் மாமா, எங்கள் பாட்டி, எங்கள் குடும்பத்தில் மட்டும் 4 பேர் செத்துருக்காங்க.
எல்லாமே ம் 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 ஆ
எங்கள் குடும்பத்தில் மட்டும் 4 பேர் செத்துருக்காங்க. இன்னும் எத்தனை பேர்னு கணக்கு வரல. இன்னும் இப்போ 4 பேர் தூக்கிட்டு போயிருக்காங்க.
ம் காலையில் ஒரு 5 பேர் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாங்க.
நான் பார்த்தேன், ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்.
இப்போ சார் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சார்.
இப்பயா எவ்வளோ போகணுன்னு தெரியலையே. ம் ம் டியூப்லாம் போட்டாங்களா?
இதெல்லாம் எதுவும் பண்ணாங்க.
ம் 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 ம்
நானும் போனேன், அதுக்கப்புறம் முடிவு வந்து சேலம்.
சேலத்துக்கா? எதுக்கு மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்காங்க? எதுக்கு ஒரு இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க? டாக்டர் கட்டுங்க. சேலத்துக்கு அங்கே பண்ணீங்களா?
தம்பி தான் பார்த்துருந்தாப்ல.
ம் ம்
காலையில 7:30 மணிக்கு போனோம்.
ம்
மத்தியானம் 2 2:30.
இல்லைம்மா, யாரும்மா, யார் அதிகமாக வீட்டுக்காரா? என்ன வயசு இருக்கும்? அவ்வளோதானா? என்னைக்கு பண்ணாங்க?
காலையில குடிச்சிட்டு சாயங்காலம் ஒரு 4 5.
ம் ம் காலையில் சாயங்காலமா?
ஆமா.
நீங்கள் போனீங்களா ஹாஸ்பிட்டலுக்கு?
இங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல கொஞ்ச நேரம் அந்த டியூபெல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
அப்புறமேட்டு கொஞ்ச நேரத்துலயே டியூபெல்லாம் எடுத்துட்டு
ம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களா?
ஆ.
சரிம்மா. என்ன பண்ணுற?
நைட்டு போயிடும்.
ம்
அங்கே தான் படிச்சேன்.
அப்படியா?
ம் மெதுவா.
என்னோட பயம்லாம் அடுத்த தலைமுறையாவது காப்பாற்றணும். கடவுள் எல்லாம் நாசம் பண்ணிட்டாங்க. குடியை கொடுத்து எல்லாம் கஞ்சாவை கொடுத்து எல்லாம்.
தைரியமா இருமா.